மகாகவி பாரதியினுடைய அடுத்த ஆத்திசூடி எழுபத்தி ஏழாவதாக அமைந்திருப்பது மிடிமையில் அழிந்திடேல். மிடிமை என்று சொன்னால் என்ன? மிடிமை என்று சொன்னால் வறுமை என்று பொருள். வறுமை எதனாலே வருகிறது? வறுமை சோம்பலால் வருகிறது. உழைக்க மறுப்பதனால் வறுமை வருகிறது. சோம்பல் தான் எல்லா தீமைக்கும் அடிப்படையாக அமைந்து விடுகிறது. மடிமொழி கொண்டொழுகும் பேதை குடி மடியும் தன்னினும் முந்து என்று மிக அருமையாக வள்ளுவன் பேசுவான். எனவே சோம்பலை மடியிலே கட்டி கொண்டிருப்பவன் குடி விரைவிலே அழிந்துவிடும் என்பதுதான் அதற்கான பொருள். பஞ்சத்து நோய்களிலும் பாரதர் புழுக்கள் போல் அஞ்சத்தம் கண்ணார் கண்டும் கிளியே சோம்பி கிடப்பாரடி என்று மகாகவி பாரதி பேசுவதை பார்ப்போம். கஞ்சி குடிப்பதற்கெல்லார் இதன் காரணம் இவை என்னும் அறிவுமிலார் என்றும் மகாகவி பாரதி இன்னொரு இடத்திலே பேசுவதை பார்க்கிறோம். அதனால் சோம்பல் மிக கெடுதி பாப்பா என்று பாப்பாவுக்கு பாடுகிற போது கூட பாரதி மிக அழுத்தமாக குழந்தைகளின் மனதிலே சோம்பல் கூடாது, முயற்சியும் கடுமையான உழைப்பும் வேண்டும் என்பதைத்தான் அவன் பேசுவதை காண முடிகிறது. தேடி சோறு தினமென்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி வாடி துன்பம் ஒன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து கூடி கிளப்பருவம் மீது பின் கூற்றுக்கு இறையனமாயும் இல்லையா வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையாக என்னுடைய வாழ்க்கை இருக்குமா என்று கேட்கிறார். எனவே இந்த நிலையிலே மிடிமை இல்லாமல் வாழ வேண்டும் என்பதற்குத்தான் பாரதி இந்த சிந்தனைகளை எல்லாம் நமக்கு வழங்குகிறான். இமைப்பொழுதும் சோராமல் இருந்து வறுமையை ஓட்ட வேண்டும் என்பதை எல்லோர் மனதிலும் இருக்க வேண்டும் என்பது பாரதியுடைய எண்ணம். சாதனையாளர்கள் சாதனையாளர்களை எப்பொழுதுமே சோம்பல் நெருங்குவதில்லை என்பதை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கிறோம். சோராமல் உழைத்தவர்கள்தான் புதிய புதிய சாதனைகளை படைத்து படைத்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய சாதனையாளர்கள் வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே எந்த நிலையிலும் சோர்வு இல்லாமல் கடுமையாக தொடர்ந்து தோல்விகளை புறம் காண்கிற அளவிற்கு தொடர்ந்து உழைக்கிறவர்கள்தான் வெற்றி காண்கிறார்கள் என்பதனாலே எந்த நிலையிலும் சோம்பல் வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் மிடிமையில் அழிந்திடேல் என்று பேசுகிறார். மிடிமை என்கிற ஒன்று எல்லோரையும் அழித்துவிடும். அதில் இருந்து நாம் தப்ப வேண்டுமானால் கடுமையான உழைப்பும் சோம்பல் இல்லாத சுறுசுறுப்பும் நமக்கு தேவை என்பதைத்தான் பாரதி இந்த ஆத்திச்சூடியிலே பேசுகிறார்.